எல்லாரும் மனமகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் பேரானந்தம் பெரும் திருப்தியோட பேராற்றலோட வாழ முடியும். எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்குது, எல்லாருக்கும் நிம்மதி இருக்குது, எல்லாருக்கும் ஆனந்தம் இருக்குது, சமநிலையில் தான் இருக்குது. நீங்கள் தான் எடுக்கணும். நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. காலையில் புறா வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் போய் இரை தேட போகுது. அதனுடைய வீடு, அதுக்குன்னு ஒரு வீடு இருக்குது, அது தயார் செஞ்சு வச்சுருக்கோம், அது ஒரு இடத்துல தங்கி இருக்கும். புறாவாக இருக்கட்டும், அணிலாக இருக்கட்டும், எந்த பறவைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன விலங்குகள் எந்த விலங்காக இருந்தாலும் சரி, காடுகளில் விலங்குகள்லாம் இரை தேடி பயணமாகும். இரை கிடைக்கல அப்படின்னா மீண்டும் தேடி பயணமாகும், கிடைக்கலன்னா மீண்டும் தேடி பயணமாகும். தன்னுடைய பயணத்தை நிறுத்தவே நிறுத்தாது. மனிதன் மட்டும்தான் தனக்கு தேவையானது கிடைக்கல அப்படின்னா சோர்ந்து அமைதியாக உட்காந்துடுறான். கிடைக்கலையா மீண்டும் அதிலேருந்து தன்னுடைய ப்ராசஸை ஆரம்பிக்கணும். இது மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்க முடியும். எல்லாருக்கும் வெற்றி உண்டு. திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா தான் வெற்றி. மனோஜ்குமார், வயசு 21, சிவகாசி. நடந்த உண்மை சம்பவம். மிகச்சிறப்பான ஒரு நபராக இன்னைக்கு ரொம்ப வெற்றியாக இருக்கிறாரு. அவங்க அப்பா பெரிய செல்வந்தர், அம்மா இருக்கிறாங்க, தங்கை இருக்கிறாங்க, 4 பேர் கொண்ட அழகான எழில் வாய்ந்த ஒரு குடும்பம், நல்ல ஒரு வளமாக வாழ்ந்த குடும்பம். ரொம்ப சிறப்பாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அப்பாவுக்கு நஷ்டமாகுது. அந்த மன உளைச்சலில் அவருடைய உயிர் பிரியுது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த குடும்பம். 21 வயசில் மனோஜ்குமார் தன்னுடைய வேலையை அவர் துவக்கிறார். படிப்பை விட்டுட்டார். படிப்பை விட்டுட்டு 43 லட்ச ரூபா இப்போ கடன் ஆயிடுச்சு. 43 லட்சம் கடனை எப்படி அடைக்கிறேன்னு அவர் யோசிச்சு பார்க்குறாரு. அப்போ 43 லட்சம் கடனை அடைக்கிற மாதிரி ஒரு வேலை இருக்கா அப்படின்னு பார்த்தா, 21 வயசு, படிப்பு சரியாக முடிக்கல, அப்போ எப்படி வேலை கிடைக்கும்? அப்போ கிடைக்கிற வேலையை செய்வோம். உணவு, உடை, இருப்பிடம், அடிப்படை செலவுகள், அடிப்படை தேவைகள், தன்னுடைய வாழ்வியல் சுற்றுப்புற சூழலுக்கு தேவையான பராமரிப்பு செலவு முதல்ல அதை பார்க்கணும். கடனை கூட அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல பராமரிப்பு செலவுக்கு பணம் வேணுமேனு வேலைக்கு போனார். வேலைக்கு போனவர் நிறைய வட இந்தியர்கள் அங்கே வேலைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. என்ன வேலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, சிவகாசி சுற்றிலும் பட்டாசு தொழிற்சாலைகளும் நிறைய புத்தகங்கள் அச்சிடக்கூடிய, நோட்டு புத்தகங்கள் அச்சிடக்கூடிய இடங்களும் அங்கே இருக்குது. அப்போது அந்த வியாபாரிகள் அந்த வியாபார வேலையாக வந்திருக்கிறாங்க. அவங்க ஹிந்தியில் பேசுவாங்க, தமிழில் பேசுகிறதுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவை. இங்கே ஹவுஸ் கீப்பிங் பாயாக இருக்கக்கூடிய மனோஜ்குமார் எல்லாரோட ரொம்ப இனிமையாக பழகிறதுனால இவரை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு கூப்பிட்றாங்க, அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ சிவகாசி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளோட அவர் நட்பை உருவாக்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பு அமையுது. ஏன்னா இவங்க கொண்டு போய் அறிமுகப்படுத்துகிறாங்க இல்லைங்க, அவங்க ஹோல்சேல் வியாபாரத்தினுடைய ஒரு மீடியேட்டரை இவரை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வட இந்தியக்காரர்கள் மத்தியில் இவருக்கு ஒரு நல்ல பேர் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஹவுஸ் கீப்பிங் பாயாக வேலை செஞ்சிட்ருக்கிறாரு, ஹோட்டலில் இவர் இருக்கார் சிவகாசியில். நிறைய பேரோட நட்பு ரெண்டு பக்கமும் உருவாகிட்டு இருக்கு. ஒன்று, வட இந்தியர்கள் எல்லோரும் இவரை அணுகிறாங்க. அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளோட இவர் பேசுவதற்கான வித்தையை கற்றுக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறாரு. இப்போ என்ன செஞ்சுட்டாருன்னா, 2 ஆண்டுகள் போகுது, இதே மாதிரி 2 வருடங்கள் போகுது. நல்ல ஒரு கல அனுபவம் கிடைக்குது. 21 வயசில் ஆரம்பிச்சார், 22, 23 வயசு, 24 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னவே இவர் என்ன செஞ்சிட்டாரு, மொத்த வியாபாரிகளையும் தெரிஞ்சு வச்சதுனால இங்கிருந்து பொருட்களை வாங்கி இவர் நேரடியாக பல நாடுகளுக்கும் பல ஊர்களுக்கும் பல மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு மனோஜ் குமார். அப்போ இந்த மனோஜ் குமார் முதல்ல எனக்கு 43 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேலைக்கு தான் நான் போவேன்னு முடிவு செஞ்சால் கடைசி வரைக்கும் அப்படி ஒரு வேலையை தேடி தேடி அலைஞ்சு சுத்த வேண்டியது தான். இருக்கிற வேலையை பார்ப்போம், அதிலேருந்து என்ன கற்றுக்குவோம், அதிலேருந்து டெவலப், அதிலேருந்து டெவலப் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தார். ராமகிருஷ்ண சேவாலயாவில் விவேகானந்தர் சொன்னதாக ஒரு ஸ்டிக்கர் வந்து எல்லா இடத்துக்கும் கொடுப்பாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்ச வாசகம், உன் உயிர் போகும் நிலை வந்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே, ஏனென்றால் நீ சாதிக்க முடியும் என்கிற உன்னுடைய மொத்த ஆற்றலையும் உன் நம்பிக்கை தான் மீட்டு கொடுக்கும். உன்னை மீட்டு கொடுக்கப்படுறது இது உன் நம்பிக்கை தான் அப்படின்னு ஒரு வாசகம், ரொம்ப பிரமாதமான வாசகம். அந்த வாசகத்தை மனோஜ்குமார் படிச்சிருப்பாரோ என்னமோ தெரியலை. அவரும் மிகுந்த ஆற்றலோடு மிகச்சிறப்பாக செயல்பட்டு இந்த உலகத்தில் தன்னை மிகச்சிறந்த ஒரு செல்வந்தராக தன் அப்பா எந்த பிஸ்னஸில் தன்னுடைய பணத்தெல்லாம் விட்டாரோ அதே பிஸ்னஸில் மீண்டு வந்து நின்னார் அந்த மனோஜ்குமார். அப்போ 21 வயசில் அவர் படிப்பை விட்டுட்டு வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய சூழ்நிலையும் புதுசாக மாற்றி அமைச்சுக்கிட்டார். அதே போல் நீங்களும் உங்களுக்கு இறை கிடைக்கும் வரை, உங்களுடைய நோக்கம் நிறைவேறும் வரை ஓடிக்கிட்டே இருங்க, புதுசு புதுசாக தேடிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். எது தோத்தாலும் சரி மீண்டும் ஆரம்பிங்க, எது இழந்தாலும் சரி மீண்டும் ஆரம்பிங்க, எவ்வளவு கடுஞ்சொல் வந்தாலும் சரி மீண்டும் ஆரம்பிங்க. புதுசு புதுசாக செயல்படுங்க. செயல்பட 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 செயல் உங்களுக்கு ஒரு நாள் நல்ல ஒரு வெகுமானத்தை கொண்டு வந்து தரும், அருமையான லாபத்தை கொண்டு வந்து தரும், அருமையான புகழையும் பரிசுகளையும் கொண்டு வந்து தரும், பாராட்டுக்கள் குவியும். நீங்களும் வாழ்ந்து நிறைய பேரை வாழ வைங்க. அன்னதானம் பண்ணுங்க, 4 பேருக்கு கல்வி உதவித்தொகை பண்ணுங்க, சிறப்பு செயல்களை செய்யுங்க, நல்ல வார்த்தைகளை பேசுங்க, முடிஞ்ச வரைக்கும் நன்மையாகவே இருங்க. இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சுருக்கிறீங்களா, அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. A4 sheet மாதிரி உங்கள் லைஃப்பில் அந்த பக்கத்தெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு, ரெண்டாக கிழிச்சு போட்டுட்டு புது வாழ்க்கை வாழ ஆரம்பிங்க. என்னுடைய நேரடி நிகழ்ச்சி ஆயுசு நூறு நிகழ்ச்சி. உடல் மனம் ரெண்டுமே தூய்மையாகி சகல வியாதியும் போகும், சகல கவலைகளும் போய் மிக உற்சாகமாக வாழக்கூடிய அற்புதமான பயிற்சி இருக்குது. நேரடியாக வாங்க, எல்லா நாடுகளிலும் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எல்லா தகவலும் இருக்குது, நேரடியாக பாருங்கள்.